அம்மாவுடைய ஆட்சியிலே அடிக்கல் நாட்டப்பட்டு தண்ணீர் திறந்த வேலைகள் முடிக்கப்பட்டு இன்றைக்கு தண்ணீர் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் எடப்பாடியில் நகரத்திற்கு குடிநீர் தேவை பூர்த்தி செஞ்சிருக்கிறோம். அம்மாவுடைய ஆட்சியில் 20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு அம்மாவை அடிக்கல் நாட்டி அம்மாவை திறந்து இன்றைக்கி குடிநீர் வழங்கிட்டு இருக்கிறோம். அதே போல் எடப்பாடி, கொங்கனாபுரம், மகுடஞ்சாவடி கூட்டு குடிநீர் திட்டத்தை அதுவும் நிறைவேற்றப்பட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்குது. ஆகவே இது அம்மாவுடைய ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள். அதான் பெரிய பாலம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் செய்த சாதனை சான்றா தூணாக நிற்கிது. இதை விட இன்னும் என்ன வேணும்? அதை விட அரசு மருத்துவமனை 50 கோடி ரூபாயில் 500 படுக்கை கொண்ட நவீன மகப்பேறு மருத்துவமனை அம்மாவுடைய ஆட்சியில் கட்டி கொடுத்துருக்குறோம். மாநகரத்தில் அந்த மாநகராட்சி கட்டிடம் இன்றைக்கு கட்டி வேலை முடிவு தருவாயில் இருக்குது. இதையெல்லாம் அம்மாவுடைய ஆட்சியில் அம்மா அமைச்சரை இடம்பெற்று பெற்று தந்த திட்டங்கள். இன்னும் நிறைய திட்டங்கள் நாங்கள் செய்ய இருக்கிறோம். நிறைய பாலங்களை கட்டி கொடுத்துருக்கோம். நம்முடைய தொகுதியில் ஏறத்தாழ நெடுஞ்சாலைத்துறையில் 90% சாலைகள் சீரமைக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல் கிராம சாலைகளும் பல்வேறு தொகுதியில் சாலைகள்லாம் சீரமைக்கப்பட்டு மக்கள் வைத்த கோரிக்கைகளும் இன்றைக்கி நிறைவேற்றப்பட்டுகிறது. அதுபோல் எடப்பாடியில் வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி பல்லாயிரக்கணக்கானவருக்கு வேலையை பெற்று தந்திருக்கிறோம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்று தந்திருக்கிறோம்.
இந்த பாலம் மேட்டூர் பாலம்னா அது கூட லைட்டே இல்லாம
இப்போ வந்துடும் லைட்டுக்கு இப்போ வந்து தனி எஸ்டிமேட் போட்டு கொடுத்துருக்காங்க. இன்னொரு 3 மாதத்தில் டெண்டர், அதாவது ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் படி, அந்த விதிமுறைப்படி டெண்டர் விடப்பட்டு அங்கே மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு நீங்கள் வைக்கின்ற கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
சேலம் விமான நிலையம் தான் மத்திய அரசு தயாரா இருக்கு.
சேலம் விமான நிலையத்திற்கு பாரத பிரதமரிடத்தில் மனு அளித்திருக்கிறோம். அந்த மத்திய விமான போக்குவரத்து அமைச்சருக்கு மனு கொடுத்திருக்கிறோம். விரைவாக சேலத்திற்கு விமான போக்குவரத்து வரும்.
சேலத்துக்கு என்னென்ன புதிய திட்டம் வச்சிருக்கீங்க?
சேலத்திற்கு புதிய திட்டம், சேலத்தை சுற்றி ரிங் ரோடு, அதாவது இல்லை அந்த அரபி காலேஜ் கிட்ட துவங்கி அரபி காலேஜிட்டே முடியுது. கிட்டத்தட்ட 54 கிலோமீட்டர் அனைத்து சாலைகளும் இணைக்கப்பட்டு ஒரே இடத்துக்கு வருது. ஆக சேலம் மாநகரத்துக்கு எவ்வித போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் அந்த அதாவது ரிங் ரோடு அமைத்து கொடுக்கப்படும் என்ற செய்தி சொல்கிறேன். அதுக்குண்டான பணிகள் இன்றைக்கு நடைபெற்று வருகின்றன. அது மத்திய அரசு அதுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்து நகாயின் மூலமாக அந்த பணியை எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். தென்னை விவசாயிகளுக்கு நீரா, தென்னை விவசாயிகளுக்குன்றா ஃபெடரேஷன் மூலமாக இன்றைக்கு அந்த தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நீரா அந்த பானத்தை கொள்முதல் செய்து அதற்கு உண்டான டெட்ரா பேக்கில் அடைத்து விற்பனைக்கு கொண்டு வரப்படும். விவசாயிகளுக்கு மிகப்பெரிய லாபம் உண்டு. இன்றைக்கி விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரம் 1000 ரூபாய்க்கு தான் இன்றைக்கி அவர்களுக்கு கிடைக்கிது, வருமானம் கிடைக்கிது. இன்றைக்கி தென்னை விவசாயிகள் சாகுபடியுடைய தென்னை மரத்திற்கு ஒரு மரத்திற்கு 1000 ரூபாய் கிடைக்கிது. இந்த நீரா பானம் நடைமுறைக்கு வருகின்ற பொழுது கிட்டத்தட்ட 3000லிருந்து 5000 ரூபாய் ஒரு மரத்துக்கு கிடைக்கும். ஆகவே இன்றைக்கி தென்னை பயிரிடுகின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கு லாபகரமாக அமைவதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குது. இன்னும் 6 மாதத்தில் அந்த திட்டம் நடைமுறைக்கு வர இருக்குது.